வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு பொறுப்பான பிள்ளைகள் பற்றிய சில துளிகள். பிள்ளைகளின் பொறுப்பு பெற்றோருக்கு மகிழ்ச்சி. இதை செய்ய ஒவ்வொரு பிள்ளைகளும் முயற்சிப்போம், எந்த வயதாக இருந்தாலும். ஒவ்வொரு பெற்றோரும் கரு உருவாகும் சமயத்தில் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. பார்த்து பார்த்து சுமந்து வளர்த்து அதை ஒவ்வொரு பெற்றோரும் மகிழ்ச்சியோடும் நிறைவு கலந்தும் வந்து தான் அனுபவிச்சிருப்பாங்க. கொஞ்சம் அவர்கள் தளரும் போது அவர்கள் நமக்காக செய்த தியாகங்கள் நல்லவைகளை நினைத்து பார்த்து அவர்கள் மனம் நோகாமல் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் சொத்து, பணம், உதவி, நகை தருவார்கள் செய்வார்கள் என்று எதிர்பார்க்காமல் சமநிலையோடு இருந்தால் அதற்காக கிடைக்கும் நன்மையும் பெருமையும் புகழும் மகிழ்ச்சியும் நிறைவும் கடலை விட பெரியது. முயற்சிப்போம், சிந்திப்போம், நடைமுறைப்படுத்தி நாம் புண்ணியங்களை சேர்த்து கொள்வோம். நம் எதிர்கால பாதுகாப்பை கருதி நன்றியை நினைத்து பார்ப்போம். நல்லதே நடக்கும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது பார்த்திங்கன்னா, பொருளாதாரத்தில் நிறைவாக இருக்கின்ற பெற்றோர்களுக்கு இது பெரிய பாதிப்பை தராது. பொருளாதாரத்தில் நடுத்தரத்தில் சற்று குறைவாக இருக்கின்ற பெற்றோர்களின் மனக்கதறலுக்கு இன்று அளவே கிடையாது. பெற்றோர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் பிள்ளைகளிடம் கேட்க மாட்டார்கள். ஆனால் பிள்ளைகள் குறிப்பு உணர்ந்து பெற்றோரின் தேவைகள் பிள்ளைகளுக்கு மட்டுமே மிக சரியாக தெரியும். அவங்களுடைய தேவை அன்பாக இருக்கலாம், இல்லை அவங்க சின்ன உதவி எதிர்பார்க்கலாம், பாதுகாப்பாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம். அதை வந்து உணர்ந்து எந்த பிள்ளைகள் பெற்றோருக்கு அளிக்கிறாரோ அந்த பிள்ளைகள் மண்ணுலக மக்களும் விண்ணுலக தேவர்களும் பாராட்டுவார்கள், போற்றுவார்கள். பெற்றோர் பிள்ளைகளின் அன்பு குழந்தை வயது முதல் வயதாகும் வரை எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும். ஏற்றத்தாழ்வு வராமல் பார்த்தால் பார்த்து கொண்டால் குடும்பமும் குடும்ப அமைதியும் மனநிறைவும் கிடைக்கும். முயற்சிப்போம். முயற்சித்தால் முடியாதது எதுவுமே கிடையாது இந்த பூவுலகில். பெற்றோர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகள் திணை அளவு சிறிய உதவி செய்தாலும் என் பையன் என்னை பார்த்துக்கிட்டான், என்கிட்ட பேசினான், இதை வாங்கி கொடுத்தான், அங்கே கூட்டிக்கிட்டு போனான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உதவி சின்ன அளவில் செஞ்சால் கூட அவங்களுடைய மகிழ்ச்சியை வந்து அதை அவங்க பெரிய பனை அளவு வந்து அவங்க வெளிப்படுத்துவாங்க. இதை உணர்ந்து ஒவ்வொரு பிள்ளைகளும் நடந்து கொண்டால் சிறப்பு. பெற்றோர்கள் நல்ல பண்புகளை இயல்பாக கொண்டு இரண்டு குழந்தைகள் இருந்தால் ஒரே மாதிரி நல்ல குணங்களை சொல்லி கொடுத்து ஒரே மாதிரி அன்பை காட்டி அறிவுரையை கொடுத்து வளர்த்தால் பின்னாளில் வாழ்க்கை சுமை இல்லாமல் சுகமாக அமையும். பெற்றோர்கள் வந்து குழந்தைகளுக்கு சொத்தாக நல்ல வாழ்க்கை கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும், ஒழுக்க பழக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்று பிள்ளைகளிடம் அது குறைவாகவும் தெரியாமல் போனதினால்தான் இன்று வந்து பெற்று வளர்த்த பெற்றோர்களே துன்பப்படுகின்ற சூழல்.
வாழ்க்கை கல்வி அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்துவோம். பிள்ளைகள் பெற்றோரை காயப்படுத்தாது பேச வேண்டும். அதே போல் பெற்றோரும் பிள்ளைகளை உணர்ந்து காயப்படுத்தாது பேசாமல், இந்த மாதிரி நம்ம பேசாமல் பழகினோன்னா இப்பிறப்பில் மகிழ்ச்சி, எப்பிறப்பிலும் மகிழ்ச்சி தாங்க. உனக்கு ஒன்றும் தெரியலை, எப்படி பேசுறதுன்னு தெரில, எப்படி நடந்துக்கிறதுன்னு தெரியவே இல்லை என்று உணர்ச்சி நிலையிலேயே செயல்கள் அனைத்தையும் செய்து தானும் கஷ்டப்பட்டு பிறருக்கும் கஷ்டம் கொடுக்கிறார்கள் இன்று பெரும்பாலானவர்கள். வாழ்க்கையில் வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் இதமாக பேச பழகுவோம். மகிழ்ச்சி எல்லோருக்கும் இயல்பாக கிடைக்கும். நமக்கு ஒரு குறள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இனியவை இன்னாத கூறல், இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய சொற்கள் இருக்கும் பொழுது ஒருவன் கடுஞ்சொற்களை பேசுதல் இனிப்பான கனிகள் இருக்கும் பொழுது கசப்பான காய்களை உண்ணுவதற்கு சமம் அப்படின்ட்டு. பேச கற்றுக் கொடுத்த பெற்றோர்களை கசப்பான வார்த்தைகளால் பேசி மனம் கோணாமல் பார்த்து கொள்வோம். ஒவ்வொரு குழந்தையின் வாழ்க்கை தெய்வீகமாக மாறும். பெற்றோர் நல்ல பண்புகளை கடைபிடிக்க வேண்டும், பிள்ளைகளும் அதை தொடர வேண்டும். எல்லா சூழல்களையும் சமாளிக்க ஒரு நல்ல வழி உண்டு இந்த உலகிலே. அது எதுன்னு பார்த்தா பொறுமையை கடைபிடித்தல் தாங்க. முயற்சிப்போம், வாழ்க்கை இனிமையாக நகர்த்துவோம். நன்றி, வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.